mithuna rasi அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். mithuna rasi அப்படின்னு சொன்னாவே புதன் ஆட்சி பெறக்கூடிய ராசி அன்பர்கள். பயங்கர புத்திசாலிகள், அறிவாளிகள், ஒரு விஷயத்தை எப்படி நுணுக்கமா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த mithuna rasi அன்பர்கள். இந்த mithuna ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த mithuna rasi அன்பர்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை இந்த mithuna rasi என்பவர்கள் அடுத்த ஒரு மாத காலம், அதாவது மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதா முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது சார். வாழ்க்கையில அது மட்டும் நடந்தா உங்களை கோயில் கட்டி கும்பிட்றேன் சார் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இந்த ஒரு மாதத்துல கொடுக்க போறாரு. அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமா இந்த mithuna rasi அன்பர்களுக்கு பிரச்சனையே எங்கன்னு கேட்டீங்கன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனை தான். பணம் தான் சார் பிரச்சனையே. பணம் மட்டும் வந்துச்சுன்னா என் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். கடன் தொந்தரவுல அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த mithuna rasi அன்பர்கள். சார் வாழ்க்கையில வேற என்ன சார் பண்றது, நான் பிசினஸ் பண்ணேன், கடன் வாங்கினேன், செஞ்சேன், நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து பெரிய கடனாளி ஆயிட்டேன். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த mithuna ராசியில பிறந்த இந்த திருவாதிரை புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா வரும். காரணம் ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, அடுத்தது குருவுடைய நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். ரொம்ப நேர்மையா இருப்பீங்க சில பேரு. சில பேரு நம்ம அதை செஞ்சலாம் இதை செஞ்சலாம் நினைச்சு அதை சாதிக்க முடியாம கடைசியில வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த mithuna rasi என்பவர்கள். அப்ப நீங்க இந்த மாசம் என்ன பண்ணணும், முதல்ல நம்ம என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படின்னு முதல்ல ஒரு நல்ல விதமா ஒரு முடிவு எடுங்க. முக்கியமா தொழில் செய்யறவங்க தான் நிறைய மாற்றவங்க யாருன்னா mithuna rasi என்பவர்கள் தொழில் செய்யறவங்க. வேலை செய்யறவங்க அடுத்ததுதான். வேலை செய்யறவங்களுக்கு வேற மாதிரி பிரச்சனை இருக்கு. ஆனா தொழில் செய்யறவங்க என்னன்னா எல்லாம் இருந்தும் கடைசியில ஒண்ணும் பண்ண முடியாம உட்காந்துட்டு இருக்கேன் சார், பெரிய பிரச்சனை மாட்டிட்டு இருக்கேன், பண வரவுகள் இல்லை, கம்பெனி லாக்ல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, சம்பளம் கொடுக்கறதே சில நேரம் கஷ்டமா இருக்கு, வாடகை கொடுக்க முடியல, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மாசம் நீங்க என்ன பண்ணணும்னா என்ன செஞ்சா எனக்கு பண வரவுகள் வரணும் யோசிக்கக்கூடிய ஒரு மாதம். அதை யோசிச்சு செயல்படுத்துனீங்க அப்படின்னா கன்ஃபார்மா பணம் வரும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பணத்தை வாரி கொட்ட போறாரு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ஏதாவது உங்களுக்கு லோன் இருக்குன்னா அந்த லோனை குறைக்கிறதுக்கு வேற எங்கேயா ஒரு லோன் வாங்கலாம். இல்ல வேற எங்கேயா ஒரு பணம் வர வேண்டியிருக்குன்னா அந்த பணத்தை நீங்க அதிகமா முயற்சி பண்ணி அந்த பணம் கிடைக்கும். இல்ல சார் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறோம் சார், அந்த ப்ராப்பர்ட்டி வித்தா என் கடன் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னா அதை முயற்சிகளை கண்டிப்பா சூப்பரா செய்யலாம். கண்டிப்பா அந்த ப்ராப்பர்ட்டி விற்கும், கண்டிப்பா உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி லோன்ல இருக்கு, சில பேருக்குலாம் இருக்கு. இந்த mithuna rasi என்பவர்கள் முதல்ல சொன்ன மாதிரி லோன் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணிட்டு லோனை கட்ட முடியுமான்னு பாருங்க. நிறைய பேருக்கு என்னன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி விற்காம அப்படியே சமாளிச்சிடலாம் செஞ்சிடலாம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி சில mithuna rasi என்பவர்களுக்கு நடக்க மாட்டேங்குது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், அதாவது ப்ராப்பர்ட்டி பிளட்ஜ் பண்ணிருக்கீங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த இட தோஷம் இருக்கும்போது ப்ராப்பர்ட்டி பிளட்ஜ் பண்ணணும்னா அதுக்கப்புறம் கடன் ஏறிடும்.
அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இடத்த விற்கிறது, வீடு விற்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக உங்களுடைய கடனை குறைச்சிக்கலாம், உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம். அதே போல இடம் வாங்குறது, நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். இந்த டைம்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது ஐம்பதாயிரம் இருந்தாலும் சரி, ஒரு லட்சம் இருந்தாலும் சரி, பத்து லட்சம் இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு ஒரு லோன் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடம் வாங்குனீங்க, வீடு வாங்குனீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த வீடுக்கு மாறுனீங்க, அந்த இடத்த வாங்கிட்டு வீடை கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். அது நீங்க வேலை செய்யறவரா இருக்கலாம், பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். முக்கியமா பெண்கள் மூலமாக மிதுன ராசி என்பவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு. அது உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பெண் குழந்தையா இருக்கலாம், இல்ல உங்க அம்மாவா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது பெண்கள் உறவினர்கள், இல்ல வெளில ஃப்ரெண்ட்ஸ் யாரா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதற்கான விஷயங்களை செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கு மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நேரம். அப்ப என்ன பண்ணுங்க, உட்காந்து பேசுங்க. நம்ம ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கோம், நம்ம இதை பிரிச்சு எடுத்துக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம்னு உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா அதற்கு ஒரு முடிவு வரும். அதன் மூலமாக பூர்வீக சொத்து கிடைக்கும். இல்லை சார் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை, பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு கேட்கலாமான்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா பூர்வீக சொத்து கண்டிப்பா கிடைக்கும். அதே போல உங்க ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது, வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா அங்க ஒரு இடம் மாற்றம் பண்றது, அங்க ஒரு வீடு வாங்குறது. இல்ல சார் நாங்க வீடுலாம் வாங்கி செட்டில் ஆகி இப்ப வேலை இல்லாம இருக்குன்னா அங்க ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. இல்ல சார் நான் வந்து வீடெல்லாம் வாங்கி செட்டில் ஆயிட்டேன், என்னால மாற முடியாதுன்னு நினைக்கும் போதுதான் நிறைய மிதுனராசி என்பதுக்கு பிரச்சனை வருது. ஒரு இடமாற்றம் பண்ணுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அதுதான் நம்ம குரு பயிற்சின்னு சொல்லியிருக்கோம், நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். அதே போல இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியா உண்டு. நீங்க வெளிநாட்டுல கூட இருங்க, வெளிநாட்டுல இருந்தும் கஷ்டப்படுறவங்க நிறைய மிதுன ராசி என்பவர்கள். எனக்கு வேலை போயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, பிரிவினை, குழந்தைங்களால நிறைய அவமானங்கள்லாம் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்குலாம் சில பேர் நடந்து, சில பேர் இங்க இருந்து போய் அங்க போய் கஷ்டப்படுறீங்க, வேலை இல்லாம, ரெகுலரான வேலை இல்லை சார், எனக்கு வேலை போயிருமோன்னு பயமா இருக்கு, அடுத்த ஒரு மூணு மாசத்துக்குள்ள வீசா முடிய போகுது, ஆறு மாசத்துக்குள்ள வீசா முடிய போகுதுன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான இடம் மாற்றத்துக்கான முயற்சிகளை பண்ணீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். அப்ப இந்தியா வந்துடலாமான்னா அது வேண்டாம், அது உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க. சுயஜாதத்தை பார்த்துட்டு இந்தியா வந்துதான் ஆகணும் அப்படின்னா வேற வழி கிடையாது, வந்துதான் ஆகணும். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க அங்கேயே ஒரு மாறினீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்லபடியா வேலை பார்ப்பீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ளவர்கள்லாம் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நேரம். புதிய திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல திருமணமாய் பிரச்சனை ஆகி டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு சார், ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், நிறைய இந்த ரிஷபரா மிதுன ராசியில வரக்கூடிய இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா மிருகசீரிடம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரைன்னு சொல்லும்போது ராகுடைய நட்சத்திரம், புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். புனர்பூசம் மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, மற்ற இரண்டு நட்சத்திரங்களுக்கும் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க அதை தீர்த்து கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. இல்ல டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு, நீங்க வந்து இப்ப ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம், அதையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போறாரு. மொத்தத்துல லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான். அப்ப நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே, அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, உறவுகள், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், திருமண வாய்ப்புகள், பொருளாதார வசதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அடுத்த ஒரு மாசம் இருக்கு. சார் ஒரு மாசம் வந்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டா, அந்த ஒரு மாசத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீண்ட கால ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு நாள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புமே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெரிய லெவல்ல மாறி இருக்காங்க. ஆனா ஒரு மாசம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய காலம். அந்த முயற்சிகள் செஞ்சீங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்வை இந்த சுக்கிர பகவான் மிதுனராசி என்பது கண்டிப்பா கொடுக்க போறாரு.